Hola! Vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
Lion Desert King dates வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
உங்களுடைய இந்த தோற்றத்தில் இருக்கக்கூடிய பொருள்களா, அது உள்ள உயிர் இருக்கு, அது அழியாத பொருள். உங்க ஆன்மான்னு சொல்லுவாங்க. காதலாகி கசிந்து கண்ணீர், இந்த காதலில் கண்ணீர் வருமா? இவங்க புரிஞ்சுங்கிற காதல்ல கண்ணீர் வராது. பேராசை பெருக்கெடுத்து காமம். சிவன் எழுதிட்டு ஈக்குவல் டுன்னு போட்டால் ஜீரோ தான் போடணும், ஒன்றும் கிடையாது. இந்த ஜட பொருளையும் படைச்சு உயிர் பொருளையும் படைச்சு இவைகள் அனுபவிப்பதற்காக அதை அனுபவிக்கக்கூடிய அறிவையும் தந்து அனுபவத்தையும் தந்து கூடவே இருந்து துணையாக இருக்கிற இந்த இறைவனை ஆகாயத்தில் தண்ணி நெருப்பு இதெல்லாம் கிடையாது. ஆனால் இங்கிருந்து போகணும் ஏறு முறையில். அங்கே இறங்கு முகத்தில் பார்த்தா அது நான் உள்ள வந்து எல்லாத்துக்கும் பரம்பொருளாகிய ஒரே பொருளாகிய விழுமிய பொருள் இருக்குதே, அதுவே அது உள்ள இருக்கிற போது அதுதானே விநாயகர், அதுதானே திருமால், அதுதானே பெருமாள் எல்லாம் வருது. அங்கேயே நடத்துது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை இறைவன் நடத்துகிறான். அதை விட்டுட்டு எதுக்கு கோயில் கட்டிவிட்டு அங்கே வந்து நின்றுக்கின்னு?
ஐயா வணக்கம்.
வணக்கம். அந்த உலகத்தை ஏன் படைச்சான், உயிர்களை ஏன் படைச்சான், அந்த உயிர்களை ஏன் இந்த ஒரு உடலை கொடுத்தான், இந்த உடலை கொடுத்து போகங்கள்லாம் ஏன் அனுபவிச்சான், இவ்வளவும் அனுபவிக்கிற போது அவன் எங்கன்னா எட்டவாக்குறான், உள்ளவே தானே கூடவே இருக்கிறானே. இப்போ உங்கள் உடம்புல சிவன் இருக்குது, நான் இப்போ உங்களை கும்பிட்றேன், நான் உங்களை கும்பிட்றேம்மா, உங்களை நான் கும்பிடுவது உங்கள் இந்த சதையா, உங்களுடைய இந்த தோற்றத்தில் இருக்கக்கூடிய பொருள்களா, அது உள்ள உயிர் இருக்குது, அது அழியாத பொருள். உங்கள் ஆன்மான்னு சொல்லுவாங்க தமிழில், உயிர், அது அழியாத பொருள். அந்த உயிருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இறை சிவம். நம்ம ஒரு பேருன்னு சொன்னால் சிவம், இல்லைன்னா இறை, பொது சொல்லு இறை. அப்போ அது உள்ள இருக்குது. எதுக்குள்ள? உயிருக்குள்ள. அதை வள்ளலார் சொல்றாரு, எம்முள் உயிர் உம்முள் யாம் எம்முள் நீ. நேரடியாக சொல்லுவார், உம்முள் யாம் எம்முள் நீ. உம்முள் யாம் யாரு? நீ தானே இருக்கிற, உன் கூடயே தானே நினைக்கிறேன், என் உயிரே நீ தானே, என் உயிரே நீ தானே. காதல் பாட்டுலலாம் இதெல்லாம் நிறைய சொல்கிறாங்க. அதை அந்த காதல் பாட்டு சரிம்மா, இந்த சினிமாவில் வரதெல்லாம் நான் கொச்சப்படுத்த நான் தயாராக இல்லை. சரியான காதல் பாட்டுலாம் அர்த்தநாரீஸ்வரர் தத்துவத்தில் தான் வந்துக்குதுன்னு எனக்கு தெரியும். நமக்கு அதை உணர்றவங்க தப்பாக கொச்சையாக புரிஞ்சுக்கிட்டதுனால காதல் பாட்டு தப்பாக தெரியுது சினிமாவில். அதனால் ஒரு நாளும் உன்னை அறியாத அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வருது. அது என்னென்னா சர்வேஸ்வரி படத்தை நினச்சி பாருங்க அத்தை, சினிமா படத்தை மறந்துருங்க, காட்சி நடிக்கிறவங்களும் மறந்துருங்க. அந்த இடத்துல அந்த பாட்டு ஒரு நாளும் உன்னை மறவாத உள்ள வேணும்னு கேட்டாங்க. அது காமாட்சிக்கு பொருந்தும் இல்லை. அவ போய் சிவலிங்கத்தை செஞ்சு ஆற்றுல கும்பிடுறாள். அப்போ அந்த மனம் வேணும்னு கேட்டதில் என்ன தப்பு? மாணிக்கவாசகர் உருகி உருகி பாடுறாரு இந்த காதல் பாட்டை. அதை வந்து திருக்கோ திருக்கோவையார் பூரா அவரே இப்போ கேட்டாராம் கடவுளே. யோ அவருக்கு கடவுளுக்கே இந்த மாதிரியான எண்ணமெல்லாம் உண்டு, அவருக்கே உண்டு. அவர் அப்படி அவர் ஏன் அவர் இருந்து திருவாசகத்தில் அத்தியம் பதிவு பண்ணுறாரு. அவரே கணவன் கணவன் மனைவி வாழ்க்கை அவர் வாழ்ந்து காட்டலன்னா நாமெல்லாம் வாழ மாட்டோமா?
அதனால இந்த உலகம் என்ன ஆகும்? உற்பத்தி இல்லாத போயிடுன்னு அவரே ஒரு இடத்துல இருக்கணுன்றாரு. இந்த கோயிலெல்லாம் இந்த சிற்பமெல்லாம் செஞ்சு வச்சது இந்த நோக்கத்துக்காக தான் செஞ்சாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, புரிஞ்சுக்கிற விஷயத்தில் மக்கள் வந்து சரியான முறையில் அந்த ச அது எதுக்காக படைச்சாங்கன்ற தத்துவத்தை நேரடியாக சரியாக புரிஞ்சிக்கல. அதுக்கு யார் காரணம்? சொல்கிற குருமார்கள் இல்லை. காதல் என்று சொல் புனிதமான சொல்லுமா? அது எப்படி இவ்வளோ அந்த காதல்னு சொல்லி பாருங்க. சராசரி கிராமத்தில் கூட போய்க்கிறங்க, அது என்னமோ காதலாம் கத்திரிக்காயான்னுவாங்க. அது கத்திரிக்காய்க்கெல்லாம் கொண்டாந்து வச்சுக்கிறாங்க அவங்க கிராமத்தில். தவறு. காதல் என்பது புனிதமான சொல். காதலாகி கசிந்து கண்ணீர், இந்த காதலில் கண்ணீர் வருமா? இவங்க புரிஞ்சுங்கிற காதலில் கண்ணீர் வராது. பேராசை பெருக்கெடுத்து காமம். ஆனால் அவரு சொல்கிறாரு, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேத நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. ஏன் இந்த காதலை போட்டு ஆண்டவனுக்கே இந்த பாட்டை பாடுறாரு அவரு? அப்போ அந்த அடியார் ஏன் அப்படி பாடுறாரு? நல்ல சொல்லு, காதல் என்ற சொல்லு நல்ல சொல்லு. அதனால் கவின்மிகு காதல்னு சொல்லணும் அத்தை, இன்னும் உயர்ந்த நிலையில் சொல்லணும் அத்தை. ஆனால் கொச்சையா சமுதாயத்தில் இப்போ அது வழக்கத்தில் அவங்க அந்த சொல்லுக்கு கொண்டுங்க கொண்டுள்ள அர்த்தம் கொச்சையானது, சரியில்லை. சரி, நம்ம இப்போ திருமூலர் திருமந்திரத்துக்கு நம்ம வருவோம். இந்த கா அந்த அந்த புவனம்னு சொன்ன பாருங்க, அது அந்த செய்தி பூரா இப்போ நம்ம பேசுனதெல்லாம் இதில் வரப்போகுது பாருங்க. சிவனோடு ஒக்கும் தெய்வம், அவனுக்கு ஈக்குவல் யாரும் இல்லைன்னு சொல்லியாச்சு. ஒரு தெய்வமும் கிடையாது, ஒரு தேவரும் கிடையாது, ஒன்றையும் நிலைநிறுத்த முடியாது. சிவன் எழுதிட்டு ஈக்குவல் டுன்னு போட்டால் ஜீரோ தான் போடணும், ஒன்றும் கிடையாது. அதுதான் முதல் அர்த்தம், முதல் வரி. ரெண்டாவது வரிக்கு அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை, அதே தான் வழிமொழிகிறார். அவனோடு ஒப்பார் இந்த இடத்துல இந்த உலகத்தில் யாரையும் சொல்ல முடியாது. அப்போ அவனுக்கு அவனே, சிவனுக்கு ஈக்குவல் டு சிவனே. இல்லைன்னா இப்படி வேணா சொல்லலாம், முருகன் போடலாம், சிவனுக்கு சமமாக முருகனை போடலாம். அப்போ முருகனுக்கு ஈக்குவல் டு முருகனே போட்டுக்கலாம். அங்கே சிவனே போட்ட மாதிரி முருகனுக்கு முருகனேவும் போட்டுக்கலாம். அது இல்லையா ரெண்டையும் காமிக்கணும்னா சிவன் ஈக்குவல் டு முருகன் போடலாம், ரெண்டும் ஒன்று தான். அவன் தான் இவன், இவன் தான் அவன். அவனும் ஆறு முகத்துலேருந்து தான் ஆறு பொறி விட்டு ஆறு முகம் தான். ஆனால் அந்த ஆறு முகத்துக்கு நான் உருவத்தில் செஞ்சு என்ன தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னேன், அது ஆதாரங்கள் ஆறு. அந்த எந்த அந்த அவன் வெளிப்படுத்துகின்ற உணர்வுகள் ஆறு. அந்த அது அதனால் ஆறு முகம். ஆறு முகத்தில் ஆறு விதமான சக்தியை, ஆறு விதமான பா பாவனைகளை வெளிப்படுத்துகின்ற சூழலில் வெளிப்படுத்துகின்ற இறை ஆற்றல் அது. அந்த இறை ஆற்றல் அப்படி வந்ததுனால நம்ம என்ன பண்ணோம், சரி ஆறு முகத்தை வச்சு கடவுளை உருவாக்கிட்டோம் அப்படியா தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சானுங்க. நல்ல வாழ்க வளமுடன். இப்போ அடுத்தது பாருங்க, புவனம் கடந்த அன்று பொன் ஒளி மின்னும். புவனம் கடந்த அன்று, புவனம்னா உலகம். அது எப்படி கட நம்ம உலகத்துக்குள்ளே தான் இருக்கிறோம், நாம் எப்படி உலகத்தை கடக்க முடியும்?
உயிர் பிரியும் போது
உயிர் பிரிஞ்சாலும் உயிரும் உலகத்துக்குள்ளே தான் இருக்குது. அண்டமே உலகம் தானேம்மா.
அந்த அண்டத்து அந்த அண்டங்களாக இருக்குது உலகம் தானே. எந்த இடத்துல போனால் என்ன, சந்திர மண்டலமும் அண்டத்தில் தானே வரப்போகுது. அப்போ அந்த அண்டத்துக்கும் அந்த அண்டத்துக்கும் எத்தனை இருந்தாலும் அத்தனையிலையும் நீங்கள் சொல்கிற அந்த உயிர் இங்கே தான், இதில் தான் இருக்குது. அப்போ அந்த அண்டத்துக்குள்ளே இருக்கிற அந்த உயிர்களும் அந்த உயிர்கள் அனுபவிப்பதற்காக படைக்கப்பட்ட இயற்கையாக ப படைக்கப்பட்ட இந்த உலகத்து பொருள்களும் அது ஜட பொருளாக, நம்மள் தான் உயிர் பொருள். உயிர் பொருள் உயிர் இருப்பதனால் உயிர் பொருள். மற்ற மற்ற இடங்கள்லாம் உயிர் இருக்காது, அதெல்லாம் ஜட பொருள். இந்த ஜட பொருளையும் படைச்சி உயிர் பொருளையும் படைச்சி இவைகள் அனுபவிப்பதற்காக அதை அனுபவிக்கிறதுக்குரிய அறிவையும் தந்து அனுபவத்தையும் தந்து கூடவே இருந்து துணையாக இருக்கிற இந்த இறைவனை புவனம் கடந்த அன்றுன்னு அந்த அங்கே தான் அந்த கடன் அந்த இதெல்லாம் கொடுத்து உள்ளே இருந்து உதவுறானே, அந்த உதவுகின்ற நிலையில தான் நம்ம உணரணும். அவனுடைய உதவியை தான் உணரணும், அவன் எப்படி உதவுறான்னு. அந்த புவனம் கடந்த அன்றுன்றதுக்கு ஒரு இடத்துல புவனம்னு தெரிஞ்சுக்கணும். உடம்பு நமக்கு உடம்புன்னா இது நமக்கு தெரியும். இது ஜி
புவனம்னா பூமின்னு தானே சொல்லுவாங்க.
பூமி, பூமின்னு மட்டும் சொல்லக்கூடாது. அதை பூமியில் அடங்கினது தான் அஞ்சு பூதங்களும். பூமிக்குள்ளே அஞ்சும் இருக்கும். பூமிக்குள்ளே ஆமாம், அதில் ஆகாயம் இருக்குமா? ஆகாயத்தில் பூமி இருக்குமான்னு கேட்கக்கூடாது, அது நேர் ஆப்போசிட்டாக போயிடும். ஆகாயத்தில் பூமி கிடையாது, ஆகாயத்தில் காற்று கிடையாது, ஆகாயத்தில் தண்ணி நெருப்பு இதெல்லாம் கிடையாது. ஆனால் இங்கேருந்து போகணும் ஏறு முறையில். அங்கே இறங்கு முகத்தில் பார்த்தா அது அது வெட்ட வெளி, அதில் ஒன்றுமே இருக்காது. அதை தாண்டி போனால் பாழ், பாழுன்னு சொல்லுவாங்க, இருள் உலகம், அதில் ஒன்றும் கிடையாது. அப்போ பாழுக்கு போகக்கூடாது. அப்போ இங்கே என்ன பார்க்கணும் அப்படின்னா, பூமின்னு சொல்லுவது புவனம் என்றால் பூமின்னு ஒரு உரையாசிரியர்கள் எழுதுனதை தான் நீங்கள் சொன்னீங்க, தப்பு இல்லை, தெரிஞ்ச அளவுக்கு சொன்னது மகிழ்ச்சி. புவனம் என்றால் உலகம்னு அர்த்தம். அந்த உலகத்தில் அஞ்சு பூதங்களும் அடங்கினதுன்னு அர்த்தம். நீங்கள் கேட்ட அந்த உயிரும் அதில் தான் அடங்கணும்னு அர்த்தம். உயிர் அந்த உடம்புக்குள்ளே அஞ்சுங்குது இல்லையா, இந்த உடம்புக்குள்ளே அஞ்சுங்குது இல்லையா, அப்போ இந்த உலகத்துலேயும் அஞ்சுங்குது. அப்போ இந்த உடம்புல இப்போ இந்த மண் மட்டும் நீங்கள் இதுலேருந்து பிரிக்க முடியுமா? தண்ணி மட்டும் எடுத்து பிரிக்க முடியுமா? இப்படி தனித்தனியாக லேபில் எடுத்து பிரித்தா நமக்கு இது என்ன ஆகும்? போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்ட மாதிரி ஆகிடும். அது இல்லை. அப்போ மண்ணுன்னு சொல்லுவது போஸ்ட்மார்ட்டம் பண்ண அர்த்தம். ஒரு உபசாரத்துக்காக சொன்னாங்க அந்த காலத்தில், புரியணும்ல. இப்போ நான் நீங்கள் வந்து பழைய இப்போ புவனம்னு உல ம பூமின்னு சொன்னது எந்த எப்போ படிச்சிங்க? பள்ளிக்கூடத்திலே சொல்லி கொடுத்தது அது நமக்கு அதான் தெரியும். ஆனால் நம்ம தத்துவத்துக்கு வரும்போது இதெல்லாம் புரிஞ்சுக்கிடணும். பூமி என்ன, பூமிக்குள்ளே என்னென்ன இருக்கும்? அதில் ஆகாயம் இருக்கும், தண்ணி இருக்கும், சூடு இருக்கும். நீங்கள் குறிப்பிட்ட இடத்துல போனீங்கன்னா உஷ்ணம் இருக்கும். ஆழம் தோண்டிக்கிட்டே போனாங்கன்னு வச்சிங்களேன், ஒரு ஐம்பது அடி ஆழத்தில் போனால் நமக்கு வேர்க்கும். எங்கேருந்து வந்தது அந்த வே வேக்காடு அப்படின்னு சொன்னால், பூமியிலேயே அவளை தோண்டி எடுத்த போது அந்த அணுக்கதிர் வீ வீச்சிலேருந்து பூமியிலேருந்து உள்ளே இருந்து கசி வரும். அப்போ ஐம்பது அடி ஆழம் நூறு அடி ஆழம் போனால் நமக்கு இந்த வெளியில் இருக்கிற உஷ்ணத்தை விட அதிகமாக இருக்கும். க கிணத்துல பார்த்துருப்பீங்க. அவன் குளிக்கவே வேணாம், இவன் வேர்வையிலே குளிச்சிடுவான். ஏன்னா அவ்வளோ அனல் த இருக்கும். அதனால் பூமி என்பது அஞ்சு இருக்கும், தண்ணி இருக்கும், காற்று இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, நம்ம சுவாசிக்கிற அளவுக்கு நிறைய காற்று கிடைக்காது. அதனால் மூடிட்டா போரில் போட்டுட்டு சில குழந்தைங்கள்லாம் விழுந்துடுறாங்க தப்பி. அதுக்காக ராட்சச கிரைன்லாம் கொண்டு வந்து அந்த குழந்தையை காப்பாற்றுறாங்க, பக்கத்தில் போர் போட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? தேவையான காற்று நேரடியாக கிடைக்காது, நமக்கு இங்கே கிடைக்கிற மாதிரி காற்று கிடைக்காது. அதனால் அந்த பூமி என்பது தவறில்லை. பூமி என்பது பூமியோட கூட சேர்ந்த மற்ற நான்கு பூதங்களும் கணக்கில் எடுத்துக்கிடணும், முழுமையும் சேர்ந்தது. அதனால பொதுச்சொல் புவனம் என்றால் உலகம்னு அர்த்தம். உடம்புன்னு சொல்லலாம், ஏன்னா உலகத்தில் அஞ்சுக்குது, அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளேயும் அஞ்சு இருக்குது. அதை விட இன்னொன்று சொல்கிறாங்க, அண்டங்கள்னு சொல்கிறாங்க. அதை இதோட நிறுத்திடக்கூடாதுன்றதுக்காக தான் நீங்கள் இன்னொரு கேள்வி நம்ம வே நான் வாசகர் மறுபடியும் கூட கேட்பாங்க, அதுக்காக இப்பயே சொல்லிவிடுவோம். ஆத்தியம் அண்டங்கள்னு ஒரு அண்டத்தை மட்டும் சொல்லலை, இந்த சூரிய குடும்பத்தை மட்டும் இந்த ஒரு அண்டத்தை மட்டும் சொல்லலை, இதில் இருக்கிற இருபத்தி ஏழு பகுதி மட்டும் அவர் சொல்லலை, அண்ட அண்டங்கள்னு சொல்கிறார். அதனால் அண்டங்கள்னு மொத்தமாக சொல்லிட்டார். அப்போ புவனம் என்பது இறைவனுடைய அண்டம் எவ்வளவு பெருசு இருக்குதோ அத்தனை அண்டங்களையும் சேர்த்து தான் புவனம்னு அர்த்தம். இப்போ நமக்கு இந்த பூமியிலேருந்து கொஞ்சம் வெளியே வந்துடுவோம். அதனால் அண்டங்கள் என்பது வரலாம் அண்டங்கள்னு நம்ம பொருள் கொள்ளணும். அடுத்தது கடந்த அன்றுன்னு போடுறார் ஒரு சொல்லு, கடந்த அன்று, புவனம் கடந்த அன்று. கடந்தல் என்ன? கடத்தல். இப்போ நம்ம இங்கிருந்து நம்ம பிரதான சாலைக்கு போனோம்னா இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம நடக்கணும். அப்போ நம்ம கடக்கணும், இந்த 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 ஒரு அரை கிலோமீட்டரை கடக்கணும் அப்படி இருக்குன்னு வச்சுங்க. அப்போ என்ன பண்ணுறோம்னா கடந்து அப்படின்னு சொல்லும்போது ஒன்று இருக்குது, இன்னொன்று வேணும். ஆனால் அது இங்கேயே வேணாம், அது இன்னொரு இடத்துல வேணும் அப்படின்னா அங்கே நின்று படைக்கிறது. அப்போ அங்கே நின்று படைக்கிறது. அப்போ எங்கெங்கே வேணும்னாலும் அங்கங்கே படைக்கிறது. அப்போ இறைவன் என்ன பண்ணுறான்னா, இதை வள்ளலார் சொல்கிறார், எங்கெங்கிருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கிருந்து அருள் அருட்பெருஞ்சோதி. இங்கே மட்டும்தான் இந்த உயிர் கேட்டதுன்னா இங்கே படைச்சிட்டாரு. இதே மாதிரி அங்கே ஒரு உயிர் கேட்குதுன்னா அங்கேயும் தானே படைப்பாங்க. அதனால் உயிர்கள் எங்கே இருந்து எதை கேட்டாலும் இறைவன் அங்கங்கே, ஏன்னா அந்த உயிருக்குள்ளவே அவன் இருக்கிறான். அதனால் எங்கே எதை கேட்டாலும் கொடுப்பான். அதனால் நான் இப்படி கூட சொல்லுவேன், ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா வழக்குக்காக, ஏன்னா கோயிலுக்கு வரது ஜனங்க ரொம்ப இதுவாக. கோயிலில் வந்து சாமி கும்பிட்டாதான் இறைவன் ஏற்றுக்குவான்ற அர்த்தம் கிடையாதும்மா. கோயிலில் வந்து சாமி கும்பிட்டாதான் இறைவன் ஏற்றுக்கணும். நீ வீட்டுக்குள்ளேயே கும்பிடலாம். ஏன் வீட்டுக்குள்ளேயே கும்பிடலாம்?
எங்கெங்க இருந்தாலும் அங்கங்க இறைவன் வருவானே.
அது அவன் தானே உள்ளகிறான், இங்கே வெளிப்படுறான். இங்கே விநாயகர் கோயில்கிட்ட வந்துட்டோம்னா விநாயகர் அருள் செய்கிறான்னு இவன் நம்புறான், அவன் கோயிலுக்கு வந்தான். நான் என்ன சொல்கிறேன், உன் வீட்லேயே பிள்ளையார் கோயில் வச்சுட்டு இதே இது அதான் பிள்ளையார் சதுர்த்தி நீ வைக்கிறோம் இல்லையா, அதை வச்சுட்டு நீ கும்பிட்டீங்கன்னா அந்த அங்கே விநாயகர் இல்லைன்னு அர்த்தமா என்ன? அந்த மண்ணுலேயும் இருக்கிறார். எது நம்ம செஞ்ச செய்த அந்த களிமண்ணுலேயும் யார் இருக்கிறது? விநாயகர் இருக்கார். சரி, நான் என்ன சொல்ல வரேன், விநாயகர்னு நீ வெளிப்படுத்தின விநாயகர் சதுர்த்தி, நான் உள்ளே வந்து எல்லாத்துக்கும் பரம்பொருளாகிய ஒரே பொருளாகிய விழுப்பொருள் உள்ளே இருக்குது, விழுமிய பொருள் இருக்குதே, அதுவே அது உள்ளே இருக்கிற போது அதுதானே விநாயகர், அதுதானே திருமால், அதுதானே பெருமாள் எல்லாம் வருது.
அப்போ நீங்கள் அங்கேயே இருந்து கும்பிடலாம். அப்போ உன்னுடைய எண்ணம், உன்னுடைய மனம், உன்னுடைய அறிவு ஒன்றாக இருந்து நீ உன்னுடைய உள்ளத்துக்குள்ளேயே இருக்கிற, நமக்கு இந்த ரத்த ஓட்டம் நடக்குது, நாம் சாப்பிட்டா ஜீரணமாகுது, நம்மால் சிந்திக்க முடியுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற போது இறைவனுடைய அருள் தான் அது. இந்த அருள் அங்கேயே ஒன்று தினமும் நடத்துதுமா, அங்கேயே நடத்துது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை இறைவன் நடத்துகிறான். அதை விட்டுட்டு எதுக்கு கோயில் கட்டிவிட்டு அங்கே வந்து நின்றுக்கின்னு என்னமோ அறியாமை, அப்போவே அறியாமை வருது. இது எல்லாம் அடையாளத்துக்காக பசங்களுக்கு காட்டி வைக்கணும்னு சொன்னால் புரியாது. இப்போ நீங்கள் எப்படி புவனம்னா பூமின்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுருந்தீங்களோ அந்த கல்வியிலே மக்கள் இருக்க பிள்ளைகள் அதையாவது சொல்லி வைக்கணும்னா நீங்கள் அதை கூட இப்போ சொல்லியிருக்க மாட்டீங்க இல்லையா? அப்போ அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதெல்லாம் தான். அதுக்காக தான் பாடசாலை வச்சாங்க, ஆசிரமங்கள்லாம் அமைச்சாங்க. அங்கே அடியார்கள் பெருமக்கள்லாம் ரிஷிகள்லாம் சொன்னாங்க, முனிவர்கள்லாம் சொன்னாங்க, குருமார்கள்லாம் படைச்சதெல்லாம் இதுக்காக தான். ஏன்னா ஓ தெரியாமையாக இருக்கிற போது, அறியாமையாக இருக்கிற போது தெரிவிப்பதற்கும் புரிய வைப்பதற்காக தான் இதெல்லாம் உருவாகுது. இப்போ இந்த கோயில்னு ஒன்று கட்டலைன்னா அது கூட வராது விட்டுருவோம். இப்போ இந்த நான் சொன்ன எல்லாருமே சித்தர் ஆகிடுவாங்கன்னா எல்லாருமே திருமூலர் பாணியில் போயிடுவாங்களா? போக மாட்டாங்க. அப்போ திருமூலருடைய தத்துவம் எப்போ தொடங்கணும்னா அதுதான் முதல்ல சொன்னேன், ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு தான் இது இந்த இந்த நூலே புரியுது. நான் ஏற்கனவே சொன்னேன், ஏன் திருமூலரை தெரியல அப்படின்னு சொன்னால் அது சன்னிதானங்கள் மட்டுமே படிச்சுக்கிட்டு இருந்த நூல். தத்துவத்தை அவ்வளோ சீக்கிரமாக கொண்டு போய் ஒன்றாம் கிளாஸ் பசங்களுக்கு போய் ஹெவி சப்ஜெக்ட் கொடுக்கலாமா? காலேஜ் பிள்ளைகளே திணறாங்க இப்போ இப்போவும். அதனால் இப்போ சைவ சித்தாந்தம் காலேஜெல்லாம் வந்துடுது, ஆனால் திணறாங்க. அப்படி இருக்கும்போது எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி எடுத்து போய் இந்த இதை கொடுக்க முடியும்? அதனால் சன்னிதானங்கள் கொடுக்கல. இப்போ தான் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டு காலமாக ஏறக்குறைய திருமூலர் thirumandhiram கொஞ்சம் பரவலாச்சு. இப்படி ஒன்று இருக்குதுன்றதை நம்ம IBC Bakthi மூலமாக தமிழர்களுக்கு இது போய் கடைக்கோடி மகனுக்கும் போய் சேரணுன்றது தான் என்னுடைய நோக்கம். அதனால தான் இதை நம்ம இறங்கி இறங்கி பேசுகிறோம். உயர்ந்த சொல்லாக எனக்கு சொல்ல தெரியலனாலும் எனக்கு புரிகிற அளவுக்கு சொல்கிறேன்ற நம்பிக்கையில் நான் இதை சொல்லிக்கிறேன். கடந்த அன்று என்பது க கடக்கணும். அப்போ உலகத்தை கடக்கணும். உலகத்தை என்ன, உலகத்தை கடக்கணும்னா உலகத்தை விட்டுட்டு போகிறது இல்லை. அது இந்த உலகத்துக்குள்ளே பல படிகள் இருக்குது, பல செக்டார் செக்டார்னா பேட்ச் பேட்சாக இருக்குது. ஆனால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கலக்கணும். இப்போ நீங்கள் இப்போ நம்ம ஒன்றாம் கிளாஸ் பையன் ரெண்டாம் கிளாஸ் போகிறான், ரெண்டாம் கிளாஸ் பையன் மூணாம் கிளாஸ் போகிற மாதிரி படித்தரங்கள் இருக்குது. அப்போ இந்த இந்த வந்து புவனத்தை எப்படி கடக்கணும், இந்த உலகத்தை எப்படி கடக்கணும்னா ஒன்றை தெரிந்து கொண்டோம் இன்னும் ஒன்றை அறியவில்லை, அதையும் அறிந்து கொள்ளணும். இப்படி அறிஞ்சிக்கிட்டே போனால் நீங்கள் ஒவ்வொன்றையும் அறிஞ்சிக்கிட்டே போனால் கடைசியில் யாரை போய் அறிவ? சிவனை போய் அறிவ. சிவனை அறிவதற்குரிய பல படிகள், பதினெட்டு படி ஞாபகம் வச்சிக்கிங்கன்னா ஐயப்பனை பார்க்குற கதை தான். அப்போ இறைவனையும் அது மாதிரி அந்த அந்த படிமுறையில் நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்குற போது என்ன நடக்குன்னு சொல்கிறாரு, பொன் ஒளி மின்னும்ன்றார். இப்போ நமக்கு எதுவுமே விளங்காது. நம்ம கண்ணை மூடினா இருள், எத்தனை லைட்டை போட்டாலும் நாம் தூங்கணும்னு ஆரம்பிச்சிட்டா என்ன நடக்குதுன்னே தெரியாது. ரொம்ப சோர்வில் படுத்து தூங்கணும்னா என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஏன்? இருளில் போயிட்டோம். நான் இருள்னு சொன்னது வெளிச்சம் எரியுது, லைட்டு எரியுது. ஆனால் நம்மளை பொறுத்துன்னு வர நாம் இருளுக்கு போயிட்டோம். ஏன் போயிட்டோம்? தூக்க நிலையில் இருக்கிறோம், ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டோம். என்ன நடந்தாலும் தெரியாது. அந்த நிலையில் இருக்கிற போது புவனம் கடக்கணும். புவனம்னா அந்த வெளிச்சம், வெளிச்சத்துக்கு வாப்பா, தூங்கிட்டியா, ரெஸ்ட் எடுத்தியா, வா இங்கே வா, வெளிச்சத்துக்கு வா, என்ன நல்லா இருக்குது பாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லும்போது இறைவனுடைய திருவருளை புரிந்து கொள்வதற்காக மின் ஒளி ஒன்றும். அப்போ மூலாதாரத்தில் சக்தி தூங்குற போது இருள் நிலை, சகசர தளத்தில் ஒளி மின்னும் போது கடக்கும் போது, அதான் கடக்குதல்னா சகசர தளம் கட கடக்கணும். அப்படி கடக்கிற போது என்ன வருது? பொன் ஒளி மின்னுன்றார். பொன் ஒளின்னா இறைவனே பொன்மயமானவன். அது அந்த பொன்மொழி வந்ததுக்கு என்ன எது காரணம்? நம்ம உடம்புல இருந்தக்கூடிய அந்த ரசாயன பொருளாகப்பட்ட அந்த விந்து சக்தி தான். வள்ளலார் சொன்ன மாதிரி அதை செந்தில்குமார் ஐயாவும் நல்லா சொன்னார். வெளியில் மேலே வரும்போது அது மாறிடுங்க, அந்த இடம் வரும்போது தாங்க அது ஒளி வீசும். அதான் அருட்பெருஞ்சோதின்னு அவர் விளக்கம் கொடுத்தார். அந்த அருட்பெருஞ்சோதி தான் இங்கே பொன் ஒளி வீசும்னு திருமூலர் சொல்கிறார். பொன்னொழி மின்னுன்னா ஜனங்களுக்கு தெரியாது. வள்ளலார் சொல்கிற அருட்பெருஞ்சோதினா இப்போ தெரியுது. அது கூட பரவலாக சொல்லி கொடுக்கப்பட்டதுனால தெரியுது. இல்லைன்னா அருட்பெருஞ்சோதிக்கும் அர்த்தம் தெரியாது. அதனால் பொன்னொழி மின்னும் அந்த எப்படின்னா சடை எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன்னா, நீங்களாம் தலை வாரி சடை பின்னுறீங்க சடைக்கு. இவருக்கு இயற்கையாகவே அதுவே தானாக பின்னிக்கிச்சு. ஏன்னா அதை தொட்டால் தானே இறைவன் அதை சொல்கிறாரு. அது எப்படின்னு சொல்கிறாருன்னா சடை முடி அப்படின்னு சொல்கிறாரு ஒரு இடத்துல. சடைன்னா பின்னப்பட்ட முடி, தொகுத்து தொகுத்து பின்னி பின்னப்பட்ட முடி. இது நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கிறதுக்காக நீங்கள் தலைமுடி அப்படி பண்ணுறீங்க. இறைவனுக்கு இறைவன் இயற்கையாகவே அது பண்ணிக்கிச்சான். அது எப்படி இருக்குதுன்னா அதிலிருந்து ஒளி வீசுதான், முடியிலிருந்து, அந்த முடியிலிருந்தே ஒளி வீசுதான். அப்போ நமக்கெல்லாம் ஒளி வீசாது, நமக்கெல்லாம் கருப்பு முடி. அவருடைய முடி கருப்பு முடி கிடையாது. ஒளி வீசுறது எப்படிமா கருப்பாக இருக்க முடியும்? கருப்பில் ஒளி வீசினா உள்ள வெளிச்சமும் குறைஞ்சிடும். நீங்கள் வெ வெள்ளை அடிச்சுட்டு லைட்டை போட்டிங்கன்னா இன்னும் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் கருப்பு பெயிண்ட் அடிச்சுட்டு லை லைட்டை போட்டிங்கன்னா அது ஏற்கனவே தந்த வெளிச்சத்தையும் கருப்பு நிறம் இழுத்துக்கும். அப்போ நம்ம ஆமாம் ஆமாம், அதான் வெள்ளிப்பனி மலைன்னு சொன்னார் பாரதியார்.
அப்ப இறைவனோட முடி வெள்ளையா இருக்குமா?
அது கைலாயம் எப்பேற்பட்ட இடம், பனி வெள்ளை, அங்கெல்லாம் முடி தா தான். நீங்கள் நம்ம இப்படி எடுத்துக்குமே, சீனாவிலேயோ ஆமாம் வெளிநாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் வெயில் இல்லாத பிரதேசங்கள் இருக்கிறவங்களாம் முடி கருப்பாக இருக்காது. ஏன்? அது ஒரு செம்பட்ட முடியாக இருக்கும். அவங்களுக்கு கருப்பு வாழ்னாலும் வராது. அவங்க இங்கே வந்து அவங்க வந்து பிறந்து இங்கே வந்துடணும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டால் கருப்பாக இருக்கும், அவங்களுக்கு மாறிடும். உடல் அந்த உஷ்ணத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கும். நாம் அங்கே போனோம்னா கொஞ்ச நாள் இருந்தோம்னா நம்ம முடியும் அதே நிலைக்கு வரும். அது காரணம் சீதோஷ்ண நிலை. அது இறை, அது வந்து இயற்கை நிலை.
Hola! Vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
Lion Desert King டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.